இந்த பிஹேவியர் ஃபினான்ஸில் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா, அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடித்து நம்ம பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவர் மியூச்சுவல் ஃபண்ட் நல்லா இருக்குன்னு சொன்னார், அதனால நான் பண்ணேன். இப்போ வந்து ஒரு ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய எம்ப்ளாயி வந்து அவருக்கு 40 வயசுக்கு அப்புறம் வேலை இருக்காது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 வயசில் ஒரு இருக்கார், இப்போ இருக்கார் அப்படின்னா அவர் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டை ஒரு மிட் கேப்லேயோ ஸ்மால் கேப்லேயோ பண்ணியிருக்கார் அப்படின்னா அதை வந்து ஒரு டாக்டராக இருக்கக்கூடிய 50 வயசில் இருக்கிறவர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அப்போ இங்கே என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் ஏஜுக்கு தகுந்தது மாதிரி, உங்களோட ரிஸ்க் அபிடேட் தகுந்த மாதிரி, உங்களுக்கு என்ன தேவைன்றது தகுந்த மாதிரி தான் இங்கே நீங்கள் அசட்டே சூஸ் பண்ணணும். இங்கே என்ன நம்ம மிஸ்டேக் பண்ணுறோன்னா, நம்ம வந்து ப்ராடக்ட் பேஸ்டாக முடிவு எடுக்கிறோமா இல்லை நீட் பேஸ்டாக முடிவு எடுக்கிறோமா, இந்த மாதிரி ரெண்டு மாதிரி மாறுறோங்க. இப்போ ப்ராடக்ட் பேஸ்டாக முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு ஸ்கீம் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து லான்ச் ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து நம்மளை யார் யாரெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்கன்னா, டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, தென் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் வந்து அவங்க கூப்பிட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, சம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி நம்ம சோஷியல் மீடியா மூலியமாக நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம இதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா, நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டு கேட்போம். அவர் நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்க மாட்டார், வேறு ஏதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கார், நம்மளோட வயசு கூடயோ வயசு கம்மியோ இருப்பார். அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்போம், என்ன இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, இது பண்ணலாமா வேண்டாமான்னு. அவரும் அதை மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருப்பார். உடனே ஒரு 4 பேர்கிட்ட கேட்டு ஒரு 3 பேர் ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா அதில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு. நீங்கள் அப்படி பண்ணவே கூடாது. உங்களோட ஓன் டேட்டாவில் இப்போ என்ன ஏஜில் இருக்கீங்க, இது நாள் வரைக்கும் என்ன செஞ்சுருக்கீங்க, ஃப்யூச்சரில் என்னென்ன கோல்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கடமைகள் இருக்குது, அந்த கோல்ஸுக்கு வந்து எவ்வளோ டூரேஷன் இருக்குது, அந்த டூரேஷனுக்கு இந்த ஃபண்டு சூட் ஆகுமா அப்படின்ற பேசிக் அனலைஸ் பண்ணி மட்டும்தான் நீங்கள் அதை டிசிஷன் எடுக்கணும். எப்படி டெசிஷன் எடுத்தீங்கன்னா உங்கள் பிஹேவியருக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபினான்ஸ்ன்றது மாறுங்க. இல்லை நான் வந்து நார்மலாக மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் அப்படி பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் தான் பை பண்ணுறீங்களே தவிர உங்கள் ஃபேமிலிக்கு உண்டான வெல்த்தையோ உங்கள் ஃபேமிலிக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஃப்ரீடமையும் நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு உண்டான வழிகளில் நீங்கள் போகலை. இப்போ இந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நடக்கிறது எப்படி நடக்கும்னா, ஏஜென்ட்ஸ் மூலியமாக நடக்கும். அதே மாதிரி பேங்க் எம்ப்ளாயிஸ் மூலியமாக உங்களுக்கு ரீச் பண்ணுவாங்க. மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஆப் மூலியமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ தான் மாடர்ன் டேஸில் வந்து நிறைய ஃபின்டெக் கம்பெனி எமர்ஜ் ஆயிருக்காங்க. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பண்ணுறீங்க. தென் வந்து ப்ரோக்கிங் கம்பெனிஸ் பண்ணுவாங்க. தென் நீங்களே டேரெக்டாக அந்த கம்பெனியோட வெப்சைட்டில் போய் பண்ணுவீங்க. இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் சொல்லுவாங்க. அதாவது ஒரு ப்ராடக்ட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, அந்த ப்ராடக்ட்டை வந்து டேரெக்டாக உங்களுக்கு ரீச் பண்ணுறதுக்கு இந்த டிஸ்ட்ரிபியூஷன் மூலியமாக உங்களுக்கு ரீச் பண்ணிட்டு இருப்பாங்க. இதில் பிளெண்டர் மிஸ்டேக் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களோட ஓன் டேட்டாவில் நீங்கள் ஒர்க் பண்ணாமல் இதை நீங்கள் சூஸ் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் ப்ராடக்ட் தான் பை பண்ணுறீங்களே தவிர உங்களுக்கு உண்டான ரைட்டான அசெட் கிளாஸை நீங்கள் க்ரியேட் பண்ணலை. இதனால தான் என்ன ஆகிடுதுன்னா, சம்டைம்ஸில் வந்து லோன்ஸை ஜாஸ்தியாக வாங்கி வச்சுக்கிறது, இல்லாட்டி தப்பான அசெட் கிளாஸை சூஸ் பண்ணிவிட்டு அந்த அசெட் கிளாஸோட ரிட்டர்ன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறது. சம்டைம்ஸில் என்ன செய்வாங்கன்னா, ஷார்ட் டேர்மில் கெயின் வரணும்னு ரொம்ப ரிஸ்கி இருக்கக்கூடிய அசெட் கிளாஸை சூஸ் பண்ணுவாங்க. இதை சரி பண்ணணும்னா என்ன செய்யணும்னா, இப்போ என்ன ஏஜில் இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலியில் யார் யாரெல்லாம் என்ன ஏஜில் இருக்காங்க, இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து என்ன அசெட்ஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன லோன்ஸ் வச்சுருக்கீங்க, என்னென்ன இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கீங்க, இதை கம்ப்ளீட்டாக ஒரு டேட்டா எடுக்கணும். எடுத்துகிட்டு இன்னையிலேருந்து அப் டு ரிட்டைர்மெண்ட் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன கோல்ஸ்லாம் இருக்குது, அந்த கோல்ஸோட வேல்யூ இன்றைக்கி கரண்ட் காஸ்ட் என்ன இருக்குது, அது வந்து ஃபியூச்சர் காஸ்ட் எப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்றைக்கி ஒரு கல்யாணம் நடத்தணும்னா 20 லட்ச ரூபா ஆகும் அப்படின்னா 10 வருஷத்தில் ஒரு 6% இன்ஃப்ளேஷனில் ஒரு சராசரியாக அது வந்து ஒரு 50 லட்சத்துக்கு வர வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃப்யூச்சர் காஸ்ட் 50 லட்சம்னா இன்றைக்கி நான் மாதம் மாதம் எவ்வளோ எடுத்து வச்சா அந்த 50 லட்சத்தை ரீச் பண்ண முடியும். நிறைய கால்குலேட்டர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிவிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு அசெட் கிளாஸை சூஸ் பண்ணுறீங்கன்னா it will be better. அது எது வேணாலும் இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், டைரக்ட் ஈக்விட்டியாக இருக்கலாம், பாண்டாக இருக்கலாம், NPS-ஆக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம். இதை பேஸ் பண்ணி நீங்கள் எடுக்கிற முடிவு எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கு மைண்டு நல்ல கிளாரிட்டி இருக்கும். நீங்கள் எங்கேயுமே டிவைட் ஆகாமல் ஃபோக்கஸ்டாக உங்கள் கோல் ரிலேட்டடாக போவீங்க. நீங்கள் எய்ம் பண்ண மாதிரி அந்த 42 வயசுலையோ இல்லாட்டி 50 வயசுலையோ அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை ரீச் பண்ணலாம். இந்த ப்ராசஸ் பேர் தான் இங்கே பிஹேவியர் ஃபினான்ஸ். ஸோ இதை எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி நான் ஒரே பாயிண்ட்டை சொல்கிறேன். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு பண்ணாதீங்க. ஒருத்தர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண நான் சொன்னேன் அப்படின்னு கூட நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, முதல்ல நான் என்ன ஸ்டேஜில் இருக்கேன், என்னோடய ஃபினான்ஷியல் ஸ்டேஜில் இப்போ வரைக்கும் என்ன செஞ்சுருக்கேன், என் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்க, எனக்கு என்னென்னலாம் கடமைகள் இருக்குது, இதெல்லாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய அசட்ஸ்லாம் எங்கே பூர்த்தி பண்ணணும், என்ன கேப் இருக்குது, அந்த கேப்பை ஃபைண்ட் அவுட் பண்ணி என்ன அசட் கிளாஸ் சூஸ் பண்ணணும்னு பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய விடை என்ன இருக்கும்னா, உங்களோட எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும், ஆனால் உங்களோட சர்ப்ளஸ் மணின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா உங்கள் இன்கம் ரைஸ் பண்ணுங்கள். இன்கம் ரைஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் எக்ஸ்பெக்டேஷனை கம்மி பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ப்ராப்பராக பண்ணும்போது கிளாரிட்டியான ஃபினான்ஷியல் வேலை நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது டெஃபினெட்லி இந்த ப்ராசஸில் போனீங்கன்னா உங்கள் பிஹேவியர் ஃபினான்ஸை நீங்களே அதை சென்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்தது மாதிரி உங்கள் ஃபினான்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.